ஜாலி டீம் குடும்ப உறவினர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நான் தேனி மாவட்ட பொருளாளர் சண்முகசுந்தரம் பேசுகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா UNILEVEL PLAN வந்து லான்ச்சிங் ஆயிடுச்சு. ப்ராடக்ட்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுக்கான நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த யூனிலெவல்னால் என்ன, இந்த யூனிலெவல் பிளானை நம்ம ஏன் பண்ணணும், இது வந்து முதல்ல எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஏன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் யூனிலெவல் பண்ணணும் ஏன் அப்படின்ற கேள்வியை நீங்கள் கேட்டால் மட்டும்தான் அதற்கு உண்டான பதிலும் விளக்கமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, ஏன் யூனிலெவல் பண்ணணும் ஃபஸ்ட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஏன் பண்ணணும் இதை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சரி, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஏன் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே இப்போ செய்துக்கிட்டு இருக்கிற வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அதில் வந்து நமக்கு தேவையான வருமானங்கள் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு கிடைக்கல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு வருமானம் செய்கிறதுக்கு என்ன வழி, என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு கணிசமான முதலீடு பண்ணி ஒரு தொழில் பண்ணி சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலையில் காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஆனால் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா முதலீடே இல்லாமல் வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சிறந்த வழி. சரி, யூனிலெவல் பிளானில் வந்து நம்ம எப்படி ஏர்ன் பண்ண முடியும், அதற்கான பிளாட்ஃபார்ம் அடித்தளம் என்ன, அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. யூனிலெவல் பிளானில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு விஷயம் கிடைக்கும். ஒன்று வந்து வெல் அண்டு வெல்த் அப்படிம்பாங்க. வளமும் நலமும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிளான் தான் யூனிலெவல் பிளான். வளம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான வசதி வாய்ப்பு, பணம், பொருளாதார சுதந்திரம். நலம் அப்படின்றது உடலுக்கு தேவையான ஆரோக்கியம். இது ரெண்டும் யூனிலெவல் பிளானில் மட்டும்தான் கிடைக்கும். இது இல்லாமல் மற்ற பிளான்களுக்கும் இதுகளுக்கும் டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, மற்ற பிளானில் வந்து லெவல் கமிஷன் மட்டும்தான் கிடைக்கும், பேர் மேட்சிங் கமிஷன் மட்டும்தான் கிடைக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 வகையான வருமானம் கம்பெனி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பொருளை நீங்கள் கொள்முதல் பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டு கம்பெனி கொடுக்குது. அதற்கப்புறம் இந்த பொருளை இன்னொருத்தருக்கு ப்ரொமோட் பண்ணும்போது ஒரு கமிஷன் கொடுக்குது. இது ரெண்டாவது வகையான வருமானம். மூன்றாவது பார்த்திங்கன்னா car fund, house fund, travel fund, royalty income. இந்த மாதிரி பல வகையான வருமானங்கள் இந்த ஒரு பிளானில் தான் இருக்குது. சரி, இவ்வளவு பிளான்களும் இருக்கக்கூடிய இந்த யூனிலெவல் பிளானை வந்து நம்ம பண்ணுறது ரொம்ப எளிமையாக கடினமாக, இதுதான் எல்லார் மனதிலையும் இருக்கக்கூடிய கேள்வி. என்னையை பொறுத்தளவுக்கு யூனிலெவல் மாதிரி ஈஸியான கான்செப்ட் எங்கேயுமே கிடையாது, எதுலேயுமே கிடையாதுங்க.
ஏன் அப்படின்னா, யூனிலெவல் பிளானில் நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் பல ஆண்டுகளாக ஒரு கடையில் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கியிருப்பீங்க. அது மூலமாக எந்த லாபமும் உங்களுக்கு அடைஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் யூனிலெவல் பிளானை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே வாங்கின கடையை மட்டும் மாற்றி வஜ்ரா லிமிடெட் ஸ்டாக் பாயிண்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு லாபம் கொடுக்க போகிறாங்க. ஒரு கடையை மாற்றி நம்ம பொருள்களை வாங்குறதுனால ஒரு லாபம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம் தானுங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை மட்டும் வாங்கிக்கலாம். அதிகபட்சமாக உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு அத்தியாவசியமாக ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தக்கூடிய பொருள் என்னென்ன இருக்கோ இதெல்லாம் இன்னொரு இடத்துல வாங்காமல் இங்கே வாங்கினா மட்டுமே போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கும்போதே நீங்கள் வாங்குகிற பொருளுக்கு 10லேருந்து 20% MRPயில் டிஸ்கவுண்ட் தர்றாங்க அந்த கம்பெனி. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராடக்டை நீங்கள் வாங்குங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்கள், குவாலிட்டியை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப், நண்பர்கள், சொந்த பந்தம் இவங்களுக்கு இந்த ப்ராடக்டை வந்து ப்ராடக்ட் சம்மந்தமாக இதனுடைய குவாலிட்டியை, இந்த கம்பெனியில் கிடைக்கக்கூடிய லாபத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிள் விஷயம். நீங்கள் ஃபஸ்ட்டு கன்சியூம் பண்ணுங்கள். கன்சியூம் பண்ணதுக்கப்புறம் ப்ராடக்டோட குவாலிட்டியும் கம்பெனி கொடுக்குற லாபத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக கம்பெனி உங்களுக்கு வருமானம் தரப்போகுது. இதுதான் விஷயம். சரி, இதை ஷேர் பண்ணுறதுல வந்து நமக்கு என்ன பிரச்சனை இருக்கும், நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், அது வந்து நமக்கு மனசில் வரக்கூடிய முதல் கொஸ்டின். ப்ராடக்ட் வாங்குங்க, 15 நாள் 20 நாள் பயன்படுத்துங்க. 20 நாளைக்கு அப்புறம் ப்ராடக்டை பற்றி நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. இப்போ ஒரு சின்ன ஸ்டாட்டிக்ஸுங்க. நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி 30 நாள் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். 30 நாளைக்கு அப்புறம் உங்கள் ரிலேட்டிவ்லேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ யாராவது ஒரு நபருக்கு மட்டும் ஷேர் பண்ணி இந்த வியாபார வாய்ப்பில் இணைச்சிக்குங்க. நல்ல ப்ராடக்ட்டு, நல்ல குவாலிட்டி இருக்குது, நமக்கு ப்ராஃபிட் இருக்குது, இந்த மாதிரி இந்த கம்பெனியில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், நம்மளுடைய அனுபவம், இதை நீங்கள் சொல்லி ஷேர் பண்ணி ஒரே ஒரு நபரை மட்டும் உங்களுக்கு கீழே இணைங்க. இதுக்கு நீங்கள் எடுத்துக்கக்கூடிய கால அவகாசம் பார்த்தீங்க அப்படின்னா 30 நாள். இந்த மாதம் ஜனவரி மாதம் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கிட்டீங்க. ஜனவரி 20, 25க்கு மேலே இந்த ப்ராடக்டை பற்றியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க, குவாலிட்டியை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர்ந்துருக்கிறீங்க.
இதை வந்து நீங்கள் 21ஆந்தேதி ஷேர் பண்ணுறீங்க. ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு நபர் மட்டும் உங்களுக்கு கீழே என்ட்ரி போட்டுக்கோங்க. இது உங்களுடைய முதல் டைரக்ட் ஐடி. அவருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவருக்கும் இதே கான்செப்ட் சொல்லுங்கள். ப்ராடக்டை வாங்குங்க, 20 நாள் 30 நாள் பயன்படுத்துங்க. யாராவது ஒரு நபருக்கு மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவரை மட்டும் உங்களுக்கு கீழே இணைச்சிக்கோங்க. இதை தான் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம். சரிங்க, ஜனவரி மாதம் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க. பிப்ரவரி மாதம் நீங்களும் உங்கள் நண்பரும் இணைஞ்சு உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க. சரிங்களா? பிப்ரவரி மாதம் நீங்களும் உங்கள் நண்பரும் சேர்ந்து 2 நபர்கள் இருப்பீங்க. உங்கள் 2 பேர்த்துக்குமே கொடுக்கப்பட்ட பிளான் என்ன அப்படின்னா, யாராவது ஒரு மாதத்திற்கு ஒரு நபர் இதில் வந்து இணைந்துட்டால் போதும். அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கான்செப்ட். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம் நீங்கள் 2 பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஒரு நபர் இணைத்தாலே 4 நபராக மாறிடுவாங்களா? அப்படியே மார்ச் மாதம் வாங்க, அந்த 4 பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு நபர் அப்படின்னு ஒரு பிளானில் வந்தால் கூட 8 பேராக வருவாங்க. ஏப்ரல் மாதம் 16 பேராக இருக்கும். மே மாதம் 32 பேராக இருக்கும். ஜூன் மாதம் 64 பேராக இருக்கும். ஜூலை மாதம் 128 நபர்கள் இருப்பாங்க. ஆகஸ்ட் மாதம் 256 நபர்கள் இருப்பாங்க. செப்டம்பர் மாதம் 512 நபர்கள் இருப்பாங்க. அக்டோபர் மாதம் 1024 நபர்கள் இருப்பாங்க. நவம்பர் மாதம் 2048 பேர் இருப்பாங்க. டிசம்பர் மாதம் 4096 நபர்கள் இருப்பாங்க. நீங்கள் ஜாயின் பண்ண ஜனவரி மாதம் அடுத்த வருஷம் 2020 கிட்டத்தட்ட 8000 நபர்கள் உங்களுக்கு கீழே இருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 8000 பேரில் ஒரு 4000 பேர் ஒரு மாதத்திற்கு 2000 ரூபாய்க்கு அவங்க வீட்டுக்கு வேணுன்ற ப்ராடக்டை மட்டும் கொள்முதல் பண்ணாலே பிஸ்னஸோட வால்யூம் என்ன ஆச்சு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 16 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. 16 லட்ச ரூபாய்க்கு கமிஷன் லெவல் என்னன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25-30% மேலே வந்து நிற்கும். உங்கள் வீட்டுக்கு தான் ஜாமான் வாங்கியிருப்பீங்க, ஆனால் கம்பெனி எவ்வளோ பெரிய வருமானம் கொடுக்குது பார்த்தீங்களா? இதுதான் UNILEVEL PLAN. இதற்கு மேற்கொண்டு பல விஷயங்கள் இருக்குது. அதை நான் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பதிவிலையும் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.